இந்திய ராணுவ வீரர்களின் சம்பளம் எவ்வளவு, அவர்களுக்கு என்னென்ன சலுகைகள் கிடைக்கும் என்பதை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். இந்திய இராணுவத்தில் சேருவது ஒரு வேலையல்ல, அது ஒரு பொறுப்பு. இராணுவத்தில் சேர ஒருவர் ஒழுக்கமாகவும் தைரியமாகவும் தேசபக்தி நிறைந்தவராகவும் இருக்க வேண்டும். நாட்டிற்காக தங்கள் உயிரை தியாகம் செய்ய தயாராக இருக்க வேண்டும். வீரர்களின் தியாகங்கள் பற்றி அவர்கள் எவ்வளவு பேசினாலும் அது போதாது. அதனால்தான் அவர்கள் அரசாங்கத்திடமிருந்து அதிக நிதி சலுகைகளை பெறுகின்றனர். ஏழாவது சம்பள குழுவின்படி இராணுவத்தில் லெப்டினன்ட் பதவிக்கு ஐம்பத்தாறாயிரத்தி நூறு முதல் ஒரு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரத்தி ஐநூறு வரை சம்பளம் கிடைக்கும். ஜெனரல் பதவிக்கு வருபவர்களுக்கு இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் வரை கிடைக்கும். இது அடிப்படை சம்பளம்தான். பணிமூப்புக்கு பிறகு சம்பளம் அதிகரிக்கிறது. இராணுவ அதிகாரிகள் அடிப்படை சம்பளம், அதாவது அடிப்படை ஊதியம், அத்துடன் டிஏ எம்எஸ்பி பன்னெண்டாயிரத்தி ஐநூறு வரை, ஹெச்ஆர்ஏ, களப்பகுதி போக்குவரத்து, அதிக உயரம் மற்றும் சீருடை கொடுப்புணர்வு போன்ற பல நிதி சலுகைகளை பெறுகின்றனர்கள். இராணுவத்தில் சேருபவர்களுக்கும் சம்பளம் மற்றும் கொடுப்புணர்வுகள், வாழ்நாள் முழுவதும் ஓய்வூதியம் போன்றவை கிடைக்கின்றன. இராணுவ உணவகங்களில் குறைந்த விலையில் உணவுப் பொருட்கள், இலவச மருத்துவ வசதி, குழந்தைகளுக்கான கல்வி, எழுபத்தைந்து லட்சம் வரை ஆயுள் காப்பீடு போன்ற பல வசதிகள் அவருக்கு கிடைக்கின்றன. இராணுவத்தில் உள்ள சிப்பாய்கள் மிக குறைந்த சம்பளம் பெறுகின்றனர்கள். அவர்கள் அடிப்படை சம்பளம் இருபத்தி ஓராயிரத்தி எழுநூறு ரூபாய் ஆகும். அதனுடன் அவர்களுக்கு டிஏ மற்றும் ஹெச்ஆர்ஏ கிடைக்கிறது. சுபேதார் மேஜர் மட்டத்தில் உள்ளவர்களுக்கு ஒரு லட்சத்தி ஐம்பத்தோராயிரம் வரை அடிப்படை சம்பளம் கிடைக்கிறது.